ஹாய் ப்ரோ, உங்க பேர்?
தினேஷன்.
தினேஷ்.
தினேஷன்.
தினேஷன். ஓகே ப்ரோ, இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து ரெண்டு மூவி வருதுல்ல, ஜனநாயகன், பராசக்தி. நீங்க எந்த படத்துக்கு ஈகரா Wait பண்றீங்க?
ரெண்டு படத்துக்கும் Wait பண்ணுறேன்.
ரெண்டு படத்துக்கும் Wait பண்ணலையா?
ரெண்டு படத்துக்குமே Wait பண்ணுறேன்.
Wait பண்றீங்க. ஓகே
ஏன்னா வந்துட்டு பராசக்தி வந்துட்டு சுதா கொங்கராவோட ஃபேன் நான்.
ஓகே
ஸோ வந்துட்டு சூரரை போற்று பார்த்துருப்பீங்க, இறுதி சுற்று பார்த்துருப்பீங்க. ஸோ வந்துட்டு அவங்களோட வே ஆஃப் மேக்கிங் ஸ்டைல் வந்து பேட்டர்னே வேறு மாதிரி இருக்கும். ஸோ வந்துட்டு நம்ம போய் பார்க்கலாம், நம்பி போய் தேட்டரில் போய் உட்காரலாம்.
ஓகே.
கொடுக்குற காசுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஜனநாயகன் வந்துட்டு தளபதி சொல்லவே வேணாம்.
அவரோட லாஸ்ட் மூவி வேற.
ஆமாம், லாஸ்ட் மூவி சொல்ல வேணாம், தரமாக இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுதா கொங்கரா மூவி எடுத்தீங்கன்னா கமர்ஷியல் விசஸ் கொஞ்சம் ஆர்ட் ஒர்க்ஸ் இருக்கும் உள்ள நம்புகிறேன். அதே மாதிரி ஆக்டிங் ஓரியன்டாக பார்த்தீங்கன்னா கேரக்டர் வைஸ் கொஞ்சம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜனநாயகன் வந்துட்டு அதுவும் ஒரு கமர்ஷியல் நல்ல ஒரு ஃபிலிமாக தான் இருக்கும். தளபதி சொல்லவே வேணாம், பயங்கரமாக நடிச்சிருப்பாங்க. ஈகர்லி வெயிட்டிங் ஃபார்.
நீங்க என்ன யார் ஃபேன் ப்ரோ?
நான் வந்து பொதுவான ஃபேன் ப்ரோ.
பொதுவான ஃபேன், சினிமா ஃபேன்.
அதாவது Cinema fan. அதாவது எந்த ஒரு படமாக இருந்தாலும் கதையும் சரி, அதுக்கு அவங்க போட்டிருக்க எஃபோர்ட் சரி, எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். நல்லா இருக்கு நல்லா இல்லைங்க செகண்டரி, ஃபைனலி மக்களோட விருப்பம்தான். வருமானத்தை பேஸ் பண்ணி நம்ம இது நல்ல படம் இது நல்லா இல்லாத படம்னு சொல்ல முடியாது.
ஏன்னா எவ்வளோ எஃபோர்ட்ஸ் போட்டு எடுக்கிறாங்க.
ஆமாம், எல்லாமே உழைப்பு தான். எப்படி ஒரு குழந்தை வந்து வயிற்றுலேருந்து வருதோ அதே மாதிரி வந்துட்டு ஒரு படமும் வந்துட்டு உருவாக்குறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நமக்கு முன்னாடி எல்லாம் ஜெயிச்சிட்டு இருக்காங்க, அந்த பாதையில தான் நம்மளும் இருக்கோம். So all the best.
so நீங்க பேசுறதுலே தெரியுது நீங்க பயங்கரமான சினிஃபைல் அப்படின்னு.
அதாவது நான் இப்போ இந்த தருணத்தில் என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு கட் பண்ணிடாதீங்க, போடுங்க, ஓகேவா?
இல்லை இல்லை, கட் பண்ண மாட்டோம்.
இந்த தருணத்தில் என்னன்னா all the best for entire team. ரெண்டு படமும் சரி, இந்த படம் வெற்றி அடையணும் அந்த படம் வெற்றி அடையணும்னு இல்லை, ரெண்டுமே வெற்றி அடையணும் நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you.
Okay bro, thank you bro.